எல்லாருக்கும் வணக்கம். வேறு துறைக்கு வேலைக்கு போகாதவர் யார் அல்லது வேறு துறையை விரும்பாதவர் யார் அப்படிங்கிறதா இப்ப பார்க்க போற பதிவு. ஸோ இது எப்படி இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம பேசலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து தன்னோட பள்ளி காலங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் கல்லூரி காலங்கள், அதாவது கல்லூரி சேரும்போது ஒரு துறையை தேர்ந்தெடுப்பாங்க நிறைய பேர். உதாரணத்துக்கு ஒரு மெக்கானிக்கல் ஃபீல்டை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம் ஒரு மாணவர். அந்த மாணவர் என்ன பண்ணுவாரு, அந்த மெக்கானிக் ஃபீல்டை நல்லா படிப்பாரு, நல்லா முடிச்சிருவாரு, நல்லா ஸ்கோர் பண்ணுவாரு, நல்ல மெரிட்ல வந்து தன்னோட டிகிரியை முடிப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போக மாட்டார். வேலை முயற்சி பண்ணுவாரு, ஆனால் சரியான வேலை கிடைக்காது. போனாலும் ஒரு 2 மாசம் 3 மாசம் இருப்பாரு, அப்புறம் வந்துருவாரு. எனக்கு அந்த வேலை சரியில்லை, அவங்க மேனேஜர் சரியில்லை, இல்லை வேலை சரியில்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டே இருப்பாரு. சும்மா சும்மா வந்து புது மாப்பிள்ளை மாதிரி வேலைக்கு போவாரு வருவாரு, வேலைக்கு போவாரு வருவார், இந்த மாதிரியே அவர் வாழ்க்கை போகும். ஸோ இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. சரிடா இதுதான் வந்து உனக்கு செட் ஆகல, வேற துறையை பார்த்து வேற வேலைக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னா, அதெல்லாம் முடியாது, நான் மெக்கானிக்கல் தான் படித்தேன், மெக்கானிக் வேலைக்கு தான் போவேன், வேற எதுக்கும் போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஸோ இது வந்து சில பேர் அப்படி இருப்பாங்க. அதனால என்ன பண்ணும், தன்னோட இளமை காலங்கள்ல சம்பாதிக்க வேண்டிய வயசுல சம்பாத்தியத்தையும் விடுவாங்க. ஏன்னா பிடிவாதமா தன்னோட துறையில தான் வாழ்வேன்னு சொல்லும்போது ஆப்வியஸா மணி இல்லாம இன்னைக்கு எதுவுமே கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் தான், இல்லைன்னு சொல்ல வரல. தனக்கு பிடிச்ச வேலையை செய்யணும், தனக்கு பிடிச்ச துறையில இருக்கணும் தான். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அது நடக்காதுன்றப்ப, சரியா அமையலன்றப்ப வேற துறைக்கு போகாமலும் நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்வதன் மூலியமா அவங்க வருமானத்தை இழப்பாங்க. சம்பாதிக்க வேண்டிய வயசுல இளமை காலங்கள்ல தன்னோட வருமானத்தை இழப்பார்கள். அதாவது சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை அவங்க இழப்பாங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது தான் படிக்கும்போது ஒரு தசை நடக்குது, அந்த தசையில படிப்பு முடிச்சிடுறாங்க. படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் வேற ஒரு தசை நடக்கும். அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் அந்த என்ன, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மெக்கானிக்கல் துறையை தேர்ந்தெடுத்து படிக்கிறாருன்னா, அப்ப சனி புதன் அந்த மாதிரி தொடர்பு இருக்கும்போது ஒரு மெக்கானிக்கல் துறையை தேர்ந்தெடுப்பாரு. அதே வந்து அந்த சனி தசை முடியுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது, புதன் தசை அந்த மாதிரி வரும்பொழுது அந்த சனி சம்பந்தமான அந்த மெக்கானிக்கல் ஃபீல்டுக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு குறைஞ்சிரும். அப்போ புதன் சம்பந்தமா வந்து ஆடிட்டரு இல்லை வந்து சாஃப்ட்வேர் இந்த மாதிரி போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வரும்போது அதுக்கு போகாம நான் இதுலேயே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு அடமெண்டா இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த சனி புதனோட சேர்ந்து லக்னாதிபதியும் சேர்ந்து இது மூணும் சேர்ந்து ஒரு 6ஆம் இடத்துலயோ இல்ல 8ஆம் இடத்துலயோ அமையும் போது தனக்கான கஷ்டத்தையும் அவமானத்தையும் தானே தேடிக்கிற மாதிரி நான் அந்த ஃபீல்டுக்கு தான் போவேன், வேற எதுக்குமே போக மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அடமெண்டா உட்காந்து தான் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்பை தன்னோட இளமை காலங்கள்ல இவங்க இழந்தே தீர்வார்கள். நன்றி, வணக்கம்.